இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies.
வணக்கம் அன்பு நண்பர்களே, vedippurappesu நிகழ்ச்சி மூலம் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு 2-3 எபிசோட் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு ஹெல்த் செட்பேக்லேருந்து ரிட்டர்ன் ஆனேன், அதனால தான் வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோஸ் போட முடியல அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு செட்பேக்கில் இருந்து நான் வந்து என்னோடய லங் கெப்பாசிட்டி இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு பிராண்ட் வந்து ரியலி ஹெல்ப் மீ அப்படின்னா it is IO. அதில் இந்த ப்ரீதிங் மெஷின் வந்து it really help me என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய எபிசோடுக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, தமிழகத்தின் பெருமை திரு CP Radhakrishnan அவர்கள் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக நியமனம் செய்வதற்கு பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அறிவித்துள்ளது. இந்த பெருமையை பற்றி பலர் பேசியுள்ளார்கள். ஆனால் இந்த பெருமைக்குள்ள ஒரு அரசியலும், ஏன்னா தமிழகம்னு வந்தாச்சு, திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு அப்படிங்கும்போது அங்கே அரசியல் என்பது இல்லாமல் போகாது. ஒரு எவ்வளவுதான் பெருமைக்குள்ள நபராக இருந்தாலும் அவங்களையும் சிறுமைப்படுத்தி அதில் அரசியல் பண்ணுறது என்பது திமுகவிற்கு கைவந்த கலை. அப்படி இருக்க இந்த நியமனம் குறித்து பிரதமர் என்ன சொன்னார் என்பதை முதலில் பார்த்து விடலாம். அர்ப்பணிப்பு, அறிவு ஆகியவற்றின் வடிவமே ராதாகிருஷ்ணன் அப்படின்னு பிரதமர் அவர்கள் பாராட்டியுள்ளார். தனது அரசியல் மூலமாக ஏழைகளோட கூடவே பயணித்து வந்தவர், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கும் மேலாக கூடவே பயணித்தவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர்களோட வேட்பு மனு அறிவிக்கப்பட்ட உடனே அக்ராஸ் இந்தியா பல கட்சிகள் வந்து NDA கட்சிகள், அது இல்லாமல் இந்திய கூட்டணியில் கூட மகாராஷ்டிராவில் சில கட்சிகள், ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே வைகோவோட மதிமுக கூட ஆதரிச்சிருக்கு. இவங்கெல்லாம் இந்தி கட்சிகள்னு சொல்கிறோம், இந்தி கூ கட்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். அவங்கெல்லாம் கூட ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க சில கட்சிகள். இதோட பின்னணி பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து மகாராஷ்டிராவின் ஆளுநராக சிறப்பாக பணியாற்றியுள்ளார். மக்களின் பிரதிநிதியாகவும் கோயம்புத்தூரிலிருந்து 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 1957 பிறந்த அவர் மக்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி நெய்தல் நிலைக்குழுவின் தலைவராக பொது நிறுவனங்கள் மற்றும் நிதிக்குழுவில் 2004 ஐநாவின் பொதுச்சபைக்கு இந்திய நாடாளுமன்ற குழுவின் அங்கமாகவும் தைவானுக்கு சென்ற முதல் இந்திய குழுவின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவின் மாநில தலைவராக 2004 முதல் 2007 வரை பணியாற்றியுள்ளார். அப்போது புகழ்பெற்ற 19,000 கிலோமீட்டர் நீளமான 93 நாள் ரத யாத்திரைக்கு தலைமையேற்றார். பின்னர் 2020 2022 கேரளா பாஜகவின் ஆல் இண்டியா இன்சார்ஜாக பொறுப்பேற்றார். 2023 ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவியேற்றார். தமிழர்களுக்கு பாஜக தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருக்கிறது. பிரதமர் எங்க போனாலும் தமிழை பெருமைப்படுத்துகிறார். தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் தமிழை பெருமைப்படுத்துகிறார். தமிழ்நாட்டுக்கு வெளியில போனாலும் தமிழுக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்து கொண்டே இருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டால் cp Radhakrishnan அவர்கள் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், திரு ஆர் வெங்கட்ராமன் ஆகியோருக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து வரும் மூன்றாவது துணை ஜனாதிபதி ஆவார். இந்த இருவருமே ஜனாதிபதி ஆகியுள்ளனர். அதனால் இவருக்கும் ஜனாதிபதியாகும் வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் எனலாம். அது தவிர டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு இரண்டாவது முறையாக, இது எப்படி கூறுகிறோம் என்றால், டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் ஆல்ரெடி குடியரசுத் தலைவராக இருந்த போதும் கூட இரண்டாவது முறை அவரை குடியரசுத் தலைவராக கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நடைபெற்றன. அப்படி இருக்கும்போது cp Radhakrishnan அவர்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. குடியரசுத் தலைவராகும் வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. திமுகவின் இரட்டை முகம் பற்றி தற்போது நாம் விரிவாக பார்க்க வேண்டும். திமுக சிபிஆர் நியமனத்தை எதிர்க்கிறதா? இதில் என்ன ஆச்சரியம் என்றுதான் நான் கூறுவேன். ஆளானுப்பட்ட அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவது முறை குடியரசுத் தலைவராக வர வேண்டும் என்ற பொழுது நிருபர்கள் எல்லாம் அவரிடத்தில் கேட்கின்றனர். இதுபோல வெஸ்ட் பெங்காலிலிருந்து ஒரு தலைவர் அவரை கொண்டு வரணும்னு சொல்றாங்க, என்ன உங்களோட கருத்து என்ன, அதுக்கு என்னன்னு கருணாநிதி கிட்ட கேட்ட போது அவர் என்ன சொன்னார்னா, கலாம் என்றால் தமிழில் கலகம் என்றும் பொருள் உண்டு. அந்த பொருளுக்கு ஏற்ப இப்பொழுது குடியரசுத் தலைவர் நியமனத்திலும் கலகம் ஏற்பட்டிருக்கிறது என்று கேலியும் கிண்டலும் செய்தார். திமுக என்ன செய்கிறது இந்த விஷயத்தில் என்பதை பற்றி விரிவாக பார்க்கும் முன் காங்கிரஸ் என்ன, தமிழக காங்கிரஸ் என்ன சொல்லியுள்ளது என்று பார்க்கலாம். tamilnadu பாஜகவை ஒருபோதும் ஏற்காது. அவர்கள் தமிழரை ஜனாதிபதி ஆக்கினாலும் கூட மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அவர்களது கட்சி தலைமையகம் அறிவாலயம் கிழித்த கோட்டை செல்வ பெருந்தகை தாண்டவே மாட்டார். ராகுல், சோனியா காங்கிரஸ் கட்சி பற்றி எல்லாம் செல்வ பெருந்தகைக்கு கவலையே கிடையாது. அதே போல tamilnadu பற்றியும் அவருக்கு ஒரு கவலையும் கிடையாது. அவரது தலைவர் ஸ்டாலின் பற்றியும் அறிவாலயம் பற்றியும் தான் அவருக்கு எந்நேரமும் சர்வ காலமும் அனைத்து சிந்தனையும் இருக்கும். இண்டிகோ அரசியல்வாதிகள் நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலகி வைகோ அவர்கள் கூறும் பொழுது, சிபிஆர் தமிழகத்தின் பிள்ளை, எல்லோரும் கட்சி தடைகளை தாண்டி அவரை ஆதரிக்க வேண்டும் என்று ஆதரவு கோரியுள்ளார். திமுக மூத்த தலைவர் திரு DKS Elangovan கூறும் பொழுது, இந்த வேட்பாளர் தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டார், மற்ற சில்லறைகள் உளரும் பொழுது RSS பின்னணி கொண்டவர் என்று பூச்சாண்டி காட்டியுள்ளனர். கலாம் என்றால் கலகம் என்று பொருள் என கருணாநிதி தூற்றியது 2012 தான். ஆனால் திமுக என்பது தமிழக மக்கள் நலனில் எப்பொழுதுமே அக்கறை இல்லாமல் இருந்தது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் 1969. அப்பொழுது நடைபெற்ற துணை ஜனாதிபதி தேர்தலில் வி.வி. கிரி மற்றும் நீலம் சஞ்சீவ் என இருவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டனர். அப்போது சஞ்சீவை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆதரித்தார். அவர் ஆதரித்தார், காமராஜர் ஆதரித்தார் என்ற ஒரே காரணத்திற்காக சஞ்சீவை எதிர்த்து வி.வி. கிரியை ஆதரித்தது திமுக. இதுதான் இவர்களது வரலாறு. இஸ்லாமியரை குடியரசுத் தலைவராக ஆக்க வேண்டும், இஸ்லாமிய வகுப்பினருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அப்பொழுது அப்துல் கலாமை தூற்றினார்கள், அவரை கிண்டலும் கேலியும் செய்தனர். ஒரு சில முக்கிய மூத்த திமுக பேச்சாளர்கள் அப்துல் கலாம் அவர்களுக்கு குழந்தைகள் கூட இல்லை, பிள்ளைகள் பெறக்கூட வக்கில்லை என அவரது ஆண்மையை கேலியும் கிண்டலும் செய்தனர். இதுதான் இவர்களது போக்கு. அடுத்ததாக தற்போதுள்ள ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை பாஜக ஆதரித்தது. அவர் ஒரு பழங்குடியின வகுப்பை சார்ந்தவர், ஒரு பெண்ணாக இருப்பவர். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருந்தும் கூட அவரை பாஜக கொண்டு வருகிறது என்ற ஒரே காரணத்திற்காக அதையும் எதிர்த்தது திமுக. இப்படி அன்று முதல் இன்று வரை திமுகவின் வரலாறு என்றுமே நாட்டின் நன்மைக்காகவும் மக்களின் நலனிற்குமாக இருந்ததே இல்லை. அவர்களது கட்சி, அவர்களது மக்கள் எதிர்ப்பு, தேச விரோத கொள்கைகள் என இதற்கு துணையாகத்தான் என்றுமே நின்றுள்ளது திமுக. அடுத்து அவர்கள் காட்டும் பூச்சாண்டி RSS பூச்சாண்டி. அவர் RSS பின்னணி உடையவர், அதனால் அவரை நாங்கள் எதிர்க்கிறோம் என சில திமுகவை சேர்ந்த சில்லறைகள் உதார் விட்டு கொண்டுள்ளனர். RSS சேர்ந்தவர்கள் என்ன, அவர்கள் யார் என்பதை நாம் விரிவாக பார்க்க வேண்டும். RSS சேர்ந்தவர்கள் தான் தமிழகத்தில் வெள்ளம் வரும்போதெல்லாம், தண்ணீரில் சென்னை மூழ்கும் போதெல்லாம் மக்களுக்கு எந்த விதமான ஸ்டிக்கரும் ஒட்டாமல் உதவி செய்பவர்கள். தமிழகத்திற்கு ஒரு பேரிடர் வருகிறது என்றால் ஸ்டிக்கர் ஒட்டாமல் பணி செய்யும் ஒரே இயக்கம் RSS இயக்கம் தான். அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற இயக்கத்தில் இருப்பவர்கள் என்ன குற்றவாளியா? 1998 LK Advani, CP Radhakrishnan உள்ளிட்ட பல பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் சரமாரியாக 12 வெடிகுண்டுகள் வெடித்தன. நாடே கலவரமாகிற்று. அந்த கலவரத்தில் நூலிழையில் உயிர் தப்பியவர் CP Radhakrishnan அவர்கள். அந்த ஆண்டே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மக்களின் பேரன்பை பெற்று நாடாளுமன்றத்தை அலங்கரித்தார் CP Radhakrishnan அவர்கள். இதுதான் CP Radhakrishnan பின்னணி.
அவர் அன்று முதல் இன்று வரை மக்களுக்காக தரையில் இறங்கி வேலை செய்யக்கூடிய உண்மையான RSS பின்புலம் கொண்ட, பெருமைமிக்க RSS பின்புலம் கொண்ட ஒரு காரியகர்த்தா, ஒரு சேவகர். தன்னை பிரதம சேவகராகவே அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சேவகர் அவர்கள் நமது நாட்டின் துணை ஜனாதிபதியாக தமிழர்களை பிரதிபலிக்கும் விதமாக, நம் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாடாளுமன்றத்தை இனி அலங்கரிக்கப் போகிறார். எந்த கட்சி எதிர்த்தாலும் சரி, அவர் துணை ஜனாதிபதி ஆகப் போவது உறுதி. இதை அறிந்து கொண்டு மக்களின் வெறுப்பை மேலும் சம்பாதிக்காமல் இருப்பதற்கு திமுகவும் அவருக்கு ஆதரவளித்தால் நன்மையே என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். ஒரு 2-3 எபிசோட் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு ஹெல்த் செட்பேக்லேருந்து ரிட்டர்ன் ஆனேன், அதனால தான் வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோஸ் போட முடியல அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு செட்பேக்கில் இருந்து நான் வந்து என்னோடய லங் கெப்பாசிட்டி இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு பிராண்ட் வந்து ரியலி ஹெல்ப் மீ அப்படின்னா it is AIWO. அதில் இந்த ப்ரீதிங் மெஷின் வந்து it really help me. Just 30 ml of water மட்டும்தான் அதில் போடுவோம். போட்டு we try to help our lungs grow its capacity. இதில் என்னென்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஆக்சிஜன் லெவல் ஆகட்டும், இல்லை பியூர் குவாலிட்டி ஆஃப் ஆக்சிஜன் ஆகட்டும், everything it is better when you breathe through this machine. That is one thing. And for any health issue I would personally recommend AIWO as the right brand for you to reach out.
Take a deep breath. Have you ever wondered how something so simple can be so powerful? Breathing is the foundation of life. With each breath, oxygen flows into your lungs, energizing your body and mind. It fuels your cells, enhances brain function, and keeps your heart beating strong. But in today's world, stress, pollution, and poor posture have led to shallow, ineffective breathing. This can reduce oxygen intake, weaken lung capacity, and increase fatigue and anxiety. Just like muscles, your lungs can be trained to work better. With proper breathing exercises, you can improve your lung capacity, strengthen your respiratory muscles, and breathe more efficiently. And that's where the AIWO Breathe Easy Kit comes in, a specially designed, calibrated breathing device that helps you enhance your lung strength and overall well-being. Fill the outer container with clean, filtered water up to 30 milliliters.
Attach the lid in inner container and insert the inner chamber into the outer chamber and press it tightly. Insert the breathing tube into the lid. Now attach the mouthpiece firmly to the top of the tube. Breathe Easy Kit is now ready to use. Keeping the water chamber upright, inhale quickly through the mouth. Exhale slowly and steadily through the mouthpiece. As you exhale, bubbles will form in the water. This resistance strengthens your lungs. Do 90 to 120 breath count per day to enhance lung capacity. Support longevity by enhancing overall health, reducing stress, and boosting the immune system for a longer, healthier life. Strengthen respiratory muscles. Increase lung capacity. Improve oxygen flow and endurance.
இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies. அனைத்து விதமான IT services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த SS group of கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.